அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் writerseelan. இது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் ஒன்று, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் முப்பது. பிறந்தான் ஆதித்த கரிகாலன். கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டின் அந்த வேனிற்கால இரவு வரலாற்றின் ஒரு பெரும் திருப்பத்தை தன் கருப்பையில் சுமந்து கொண்டிருந்தது. ஆகாயத்தில் வட்ட நிலவு தன் முழுமையான பால் போன்ற ஒளியை தஞ்சை மாநகரின் மீது பொழிந்து கொண்டிருந்தது. சோழ தேசத்தின் அமைதியான அந்த நள்ளிரவு நேரத்தில் அரண்மனை மாளிகையில் மட்டும் விளக்குகள் அணையாமல் எரிந்து கொண்டிருந்தன. அரசர் பராந்தகருக்கு அன்று உறக்கம் வரவில்லை. அவர் உள்ளம் பெருமிதத்தில் நிறைந்திருந்தது. தன் மூத்த மகன் சோழ இளவல் இராஜாதித்தன் வட எல்லைகளில் காட்டி வரும் அபாரமான இராஜ தந்திரங்களும் போர்த்திறமும் அவருக்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்திருந்தன. நள்ளிரவு கடந்த போதிலும் தலைமை அமைச்சர் பிரம்மாதிராஜருடனும் பழுவேட்டரையர் உள்ளிட்ட தன் மாமனார்களுடனும் மிக உற்சாகமாக உரையாடிக் கொண்டிருந்தார். நீண்ட காலமாக தீராட பெரும் தலைவலியாக இருந்த தொண்டை மண்டல பிரச்சனைகள் செம்பிய சோழியரின் நெல்லூர் வெற்றியால் ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக அவர் திடமாக நம்பினார். தன் மீசையை முறுக்கிவிட்டபடி அமைச்சரை நோக்கி கூறினார் பராந்தகர். அமைச்சரே, என் மகனின் இச்செயல் காலம் கடந்தும் பேசப்படும். அமைச்சர் பிரம்மாதிராஜர் பணிவுடன் தலைவணங்கி அதே சமயம் பெருமிதம் பொங்க பதிலளித்தார். இராஷ்டிர கூடத்தை வென்றுவிட்டால் நாவலந்தீவே நம்மை திரும்பி பார்க்கும் அரசே. அரசரின் கண்கள் தொலைதூரத்தில் இருக்கும் ஏதோ ஒரு இலக்கை காண்பது போல் பிரகாசித்தன. அவர் தீர்க்கமாகச் சொன்னார். நாளைய விடியல் அதை நிகழ்த்த உள்ளது என்றுதான் நினைக்கிறேன் அமைச்சரே. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே சுந்தர சோழனின் மாளிகை காவலன் ஒருவன் பதற்றத்துடன் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அரசரின் அந்தரங்க உரையாடலில் குறுக்கிடுவதற்காக அவன் தயங்கி நின்றாலும் செய்தி அவசரமானது என்பதை அவன் முகம் காட்டியது. அரசர் அவனை பார்த்ததும் வினவினார். என்ன ரகசியாரே, இந்நேரத்தில்? காவலன் மூச்சிரைக்க பதிலளித்தான். நல்ல செய்திதான் அரசே. உங்கள் பேரன் சுந்தர சோழரின் மனைவி வானதிக்கு பிரசவ வலி எடுத்திருக்கிறது. பராந்தகரின் முகம் உடனே மலர்ந்தது. போர்க்களச் செய்திகளுக்கு நடுவே ஒரு மழலையின் வரவு அவருக்கு பேரின்பத்தை அளித்தது. ஆஹா, நல்ல விஷயம். எங்கே இருக்கிறாள் மலையனூரான் மகள்? ஆதுரசாலையில்தானே என்று ஆவலுடன் கேட்டார். ஆம் அரசே என்றான் காவலன். அரசர் சட்டென்று எழுந்தார். ஆனால் தன் பேரன் சுந்தர சோழன் அருகில் இல்லாதது அவருக்கு சிறு வருத்தத்தை அளித்தது. ச்சே, இந்நேரத்தில் என் பெயர் கொண்டவன் மனைவிக்கு அருகில் இல்லாமல் வடக்கே எல்லையில் அல்லவா மாட்டிக்கொண்டான். சரி, நானே வருகிறேன், வாருங்கள், ஆதுரசாலை செல்வோம் என்றார். அமைச்சர் பிரம்மாதிராஜர் அரசரின் உடல் நலன் கருதி மெல்ல தடுத்தார். அரசே, நள்ளிரவாகிவிட்டது, காலை செல்லலாமே. நீங்கள் இப்போது ஓய்வெடுங்கள், குழந்தை நல்லபடியாக பிறக்கும். ஆனால் பராந்தகர் அதை ஏற்கவில்லை. அவர் உள்ளம் கொள்ளுப்பேரனை காண துடித்தது. இல்லை இல்லை, என் அப்பன் ஆதித்தன் பிறக்கும் நேரத்தில் நான் உடன் இருக்க வேண்டாமா என்றார் உறுதியாக. அப்போது அருகிலிருந்த நாராயண பழுவேட்டரையர் சிரித்துக்கொண்டே ஒரு கருத்தைச் சொன்னார். அப்பன் ஆதித்தனா இல்லை அம்மா இளங்கோ பிச்சியா என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிந்துவிடும்.
பராந்தகரின் பெற்ற தாயார் வைரியக்காள் என்ற அரசி என்றாலும் பட்டத்தரசியான இளங்கோபிச்சியின் மீது அவருக்கு அளவற்ற பிரியமுண்டு. தன்னை திருவயிறு வாய்க்காத தாயான இளங்கோபிச்சியின் மீது அவர் காட்டிய அன்பு அலாதியானது. தன் மணிமுடிக்கே சவாலாய் அமைந்த பட்டம் சூட வேண்டிய கன்னரதேவனின் அன்னை என்றாலும் அத்தாயை தன் சொந்த தாயாகவே நினைத்து போற்றினார் பராந்தகர். அவரின் பெயர் கேட்டதும் பராந்தகர் ஒரு நிமிடம் மௌனமாக புன்னகைத்தார். பிறகு நம்பிக்கையுடன் சொன்னார், என் மாமா, என் தாய் இளங்கோ பிச்சியின் ஆசியில் எனக்கு கொள்ளுப்பேரன்தான் பிறப்பான், பாருங்கள். அனைவரும் விரைவாக ஆதுரசாலை நோக்கிச் சென்றனர். அங்கே வானதி தேவி குழந்தை பிறப்பதில் மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தாள். சோழ வம்சத்தின் அடுத்த தலைமுறைக்காக ஒட்டுமொத்த பேரரசும் பிரார்த்தனை செய்வது போல் இருந்தது. நல்ல செய்திக்காக அரசர் உட்பட அனைவரும் வெளியே தவிப்புடன் காத்திருந்தனர்.
மற்றொரு புறம் பெண்ணையாற்றின் தென்கரை. ராஷ்டிரகூடத்தின் முன்னாள் அரசர் கோவிந்தனின் படையணி முகாம் அன்று ஒரு மயான அமைதியில் மூழ்கியிருந்தது. பெண்ணையாற்றின் கரையில் வீசிய குளிர்ந்த காற்று வரப்போகும் குருதி வெள்ளத்தின் வாடையை சுமந்து வருவது போல் இருந்தது. நள்ளிரவு நேரம். வானில் நிலவு மேகங்களுக்குப் பின்னால் ஒளிந்து கொண்டு கீழே நடக்கவிருக்கும் விபரீதத்தைக் காண அஞ்சி நடுங்குவது போல தோன்றியது. கோவிந்தன் தன் கையில் இருந்த வாளை உயர்த்திப் பிடித்தான். அவனது கண்கள் வெறி கொண்டவை போல மின்னின. வீரர்களே, நாம் இப்போது ஒரு மாபெரும் சாகசத்தை நிகழ்த்தப் போகிறோம். இது வெறும் போர் அல்ல, நம் இழந்த பெருமையை மீட்டெடுக்கும் புனித பயணம். இதோ இந்த பெண்ணையாற்றை நாம் இப்போதே இந்த கணமே கடக்கப் போகிறோம். நம்மிடத்தில் ஒளிவிளக்குகள் வேண்டாம். நம் நாவுகளிலிருந்து ஒரு சிறு ஒளி கூட எழக்கூடாது. சத்தமின்றி நிழல்களைப் போல நாம் ஆற்றை கடக்க வேண்டும். எப்படியும் நாம் ஆற்றின் மறுகரையை தொடுவதற்குள் ராஜாதிதனுக்கு செய்தி எட்டிவிடும். அவன் சும்மா இருக்க மாட்டான். உடனே படைகளை அனுப்புவான். அந்த படைகள் நமக்கு துணையாக வரும். எனவே நீங்கள் யாரும் அச்சம் கொள்ளத் தேவையில்லை. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, உண்மையான ராஷ்டிரகூட மாவீரர்கள். நாம் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை இந்த உலகிற்கு உரக்கச் சொல்ல வேண்டிய தருணம் இது என்று உணர்ச்சி வசப்பட்டு கத்தினான். ஆனால் அவனது அந்த ஆவேசப் பேச்சு அங்கிருந்த வீரர்களிடம் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவர்கள் ஒருவரை ஒருவர் மௌனமாக பார்த்து கொண்டனர். அப்போது அருகிலிருந்த சோழ படையணி முகாமிலிருந்து கோவிந்தனின் மகன் கிருஷ்ணன் மூச்சிரைக்க ஓடி வந்தான். அவனுக்கு பின்னாலேயே சோழ இளவரசரின் நம்பிக்கைக்குரிய தளபதி வெள்ளங்குமரனும் கவலையுடன் ஓடி வந்தார். கிருஷ்ணன் தன் தந்தையின் அருகே சென்று அவர் கைகளை பற்றிக் கொண்டான். அப்பா, நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். இந்த அவசரம் நமக்கு பெரும் அழிவை தரும். ஆழும் தெரியாமல் காலை விடாதீர்கள். தூண்டிலில் சிக்கும் மீனைப் போல நாமே போய் எதிரியிடம் மாட்டிக்கொள்ள வேண்டாம். மாமா வந்துவிடுவார், அவரோடு ஆலோசித்து முடிவெடுக்கலாம் என்று கெஞ்சினான்.
ஆனால் கோவிந்தன் தன் மகனை ஒரு ஏளனப் பார்வையோடு நோக்கினான். முட்டாள் மகனே, உனக்கென்ன தெரியும்? பெண்ணையாற்றின் வடகரையில் எனக்காகவும் என் இரத்தத்திற்காகவும் விசுவாசமாக பத்தாயிரம் ராஷ்டிரகூட வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அங்கு சென்றதும் அவர்கள் என்னோடு கைகோர்ப்பார்கள். நான் சொல்வதை மட்டும் செய், அதிக பிரசங்கித்தனம் வேண்டாம் என்று சினந்தான். ஆனால் கிருஷ்ணன் விடவில்லை. அப்பா, கொஞ்சம் பொறுமையாக யோசியுங்கள். திருக்கோவிலூரும் திருநாவலூரும் இங்கிருந்து மிக அருகில், கூப்பிடும் தூரத்தில்தான் இருக்கின்றன. ஒரு சிறு தகவலைச் சொன்னால் ராஜாதித்த மாமாவும் அரிஞ்சய மாமாவும் அடுத்த ஒரு முகூர்த்தப் பொழுதில் இங்கே வந்து விடுவார்கள். அவர்களின் வலிமையான படையோடு சேர்ந்து நாம் ஆற்றை கடப்பதே புத்திசாலித்தனம் என்றான். கோவிந்தனின் முகம் கோபத்தால் சிவந்தது. மகனே, நான் ஒரு முன்னாள் அரசன். நான் ஒருமுறை முடிவெடுத்து விட்டால் அதற்காக எவனுக்காகவும் என் படைகள் காத்திருக்காது. இதோ பார், இந்த படையணிக்கு நீதான் தலைமை தளபதி. உன்னை முன்னிறுத்தி நான் பின்னால் ஒரு வீரனாகவே வரப்போகிறேன். இது என் ஆணை என்றான் பிடிவாதமாக. கிருஷ்ணன் தலைகுனிந்தான். மன்னிக்க வேண்டும் தந்தையே, சோழ இளவரசர்களின் உத்தரவை மீறி என்னால் செயல்பட இயலாது. அவர்கள் நமக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் என்றான் தாழ்ந்த குரலில். கோவிந்தன் இப்போது ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்றான். நான் உன் தந்தையாகவும் உன் அரசனாகவும் கேட்கிறேன். உனக்கு நான் அரசனா அல்லது அந்த ராஜாதித்தன் அரசனா? பதில் சொல் என்று கத்தினான். கிருஷ்ணன் அமைதியாக ஆனால் உறுதியாகச் சொன்னான். நீங்கள் எனக்கு தந்தை, ராஜாதித்தர் என் மாமனார். உறவுகளுக்கு அப்பால் எனக்கு இப்போது எதுவும் தெரியவில்லை. அதனால்தான் சொல்கிறேன், இந்த அவசரம் வேண்டாம். இது தற்கொலைக்குச் சமம். அப்படியானால் தந்தையாகவே ஆணையிடுகிறேன், நீ என்னோடு வருகிறாயா இல்லையா என்று கோவிந்தன் மீண்டும் கர்ஜித்தான். கிருஷ்ணன் மௌனமாக நின்றான். அவனது மனதிற்குள் பெரும் போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. தன் தந்தையை தனியாக அனுப்ப அவனுக்கு மனமில்லை. ஒருவேளை தந்தை சொல்வது போல வடகரையில் ஆதரவு படைகள் இருக்குமோ என்ற ஒரு மெல்லிய ஆசையும், கூப்பிடும் தூரத்திலிருக்கும் மாமனார் ராஜாதித்தர் எப்படியும் நம்மை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையும் அவனை ஆட்கொண்டன. வேறு வழியில்லாமல் அரைமனதோடு தன் தந்தையின் முடிவுக்கு உடன்பட்டான். கைபிசைந்து நின்ற வெள்ளங்குமரனை பரிதாபமாக ஒரு முறை பார்த்துவிட்டு கிருஷ்ணன் தன் படைகளை வழிநடத்தத் தொடங்கினான். வெள்ளங்குமரன் எவ்வளவு முயன்றும் கோவிந்தனை தடுக்க முடியாமல் வேறு வழியில்லாமல் தன் முகாமிற்கு திரும்பினார். உடனடியாக கோவிந்தனின் இந்த முட்டாள்தனமான முடிவை பற்றி ராஜாதித்தருக்கு தெரிவிக்க தகவல் படையிலிருந்து ஒரு வீரன் மின்னல் வேகத்தில் புறப்பட்டான். அவன் குதிரையில் ஏறி மறையும் அதே நேரத்தில் கிருஷ்ணன் தலைமையிலான அந்த சிறிய ராஷ்டிரகூட மீட்பு படையணி ஆற்றின் நீரில் இறங்கியது.
ஆற்றின் ஓசை கூட கேட்காத வண்ணம் அவர்கள் அமைதியாக நீந்தியும் படகுகளிலும் கடக்கத் தொடங்கினர். ஆனால் ஆற்றின் வடகரையில் சூழல் வேறாக இருந்தது. அங்கே கோவிந்தன் எதிர்பார்த்த பத்தாயிரம் ராஷ்டிரகூட வீரர்கள் இல்லை. மாறாக மூன்றாம் கிருஷ்ணனும் அவனது கூட்டாளியான பூதுகனும் சில நூறு தேர்ந்தெடுத்த வீரர்களுடன் இருளில் மறைந்திருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரின் கைகளிலும் கூர்மையான அம்புகளும் இரத்தத்திற்காக தகிக்கும் வாள்களும் இருந்தன. ஆற்றை கடந்து வரும் ஒவ்வொரு உயிரையும் அங்கேயே முடித்துவிட வேண்டும் என்ற வெறியுடன் காத்திருந்தனர்.
இரவு மெதுவாக நகர்வது போல் இருந்தது. பராந்தகர் ஆதுரசாலைக்கு வெளியே மிகவும் பதற்றமாக காணப்பட்டார். உள்ளே வானவன் மாதேவி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தாள். மருத்துவர்களின் கையை மீறி நிலைமை சென்று கொண்டிருந்தது. நிலைமையின் தீவிரம் அரசருக்கு தெரிவிக்கப்பட்டது. அக்காலத்தில் மருத்துவ வசதிகள் குறைவு என்பதால் நூற்றில் ஐம்பது பிரசவங்களே பிழைக்கும். சில நேரங்களில் தாயும் இறந்து விடுவதுண்டு. அதனால்தான் அக்காலங்களில் அரசர்களுக்கு பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்கெனவே அதிகமான மனைவிகள் இருந்தனர். இக்கவலைகளெல்லாம் சேர்ந்து அரசரை மேலும் வாட்டின. அவர் எம்பெருமானையும் தங்கள் குலதெய்வமான நிசும்பசூதினியையும் வேண்டிக் கொண்டிருந்தார். அமைச்சர்களும் மாமனார்களும் அவருக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தனர். நீண்ட போராட்டத்திற்குப் பிறகு வானதி வலியுடனும் விதியுடனும் போராடியதன் பலனாக ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் விதி விளையாடியிருந்தது. அந்த குழந்தை இறந்த நிலையில் பிறந்தது. கனத்த இதயத்துடன் மருத்துவர்கள் அந்த குழந்தையை அரசர் கையில் கொடுப்பதற்காக விரைந்து வந்தார்கள். அதே சமயம் சோழ மேற்கரண்மனையிலிருந்து சில காவலர்கள் கையில் ஒரு குழந்தையுடன் அங்கே ஓடி வந்தனர். அது பூதுகனின் ஒற்றர்கள் செய்த சதி. அவர்கள் கிடைத்த நேரத்தை கச்சிதமாக பயன்படுத்தி ராஷ்டிரகூட எதிர்காலமான அந்த பாலகன் மேல் விஷ அம்பை செலுத்தியிருந்தனர். அந்த விஷம் தற்காலிக மரணத்தை ஏற்படுத்தியிருந்தது. எதிர்கால ராஷ்டிரகூட வாரிசான கோவிந்த கிருஷ்ணன் மூச்சு பேச்சற்று கிடந்தான். கோவிந்தன் மனைவியும் பராந்தகரின் மகளுமான வீரமாதேவி சில்லிட்டு போயிருந்த தன் பேரனை தன் தந்தையிடம் காட்ட கண்ணீரோடு ஆதுரசாலைக்கு ஓடி வந்தாள். அவள் பின்னாலேயே ராஜாதித்தரின் மகளும் இறந்த குழந்தையின் தாயுமான சோமியாதேவியும் அழுது கொண்டே ஓடி வந்தாள்.
ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த இளவரசர் ராஜாதித்தருக்குச் செய்தி எட்டியது. திடுக்கிட்டு எழுந்தவர் ஒரு கணம் ஸ்தம்பித்துப் போனார். என்ன காரியம் செய்துவிட்டான் கோவிந்தன் என்று பதறியபடி தன் போருடையை அணிந்தார். கோபத்திலும் பதற்றத்திலும் அவர் முகம் செந்நிறமானது. தான் இத்தனை நாட்களாக பொறுமையுடன் செதுக்கிய திட்டங்கள் அனைத்தும் இந்த ஒரு மனிதனின் முட்டாள்தனத்தால் பாழாகிவிடுமோ என்ற அச்சம் அவரை வாட்டியது.
வீரர்களை புறப்படுங்கள் என்று ஆணையிட்டுவிட்டு தன் குதிரையில் ஏறி ஆற்றங்கரை நோக்கி பறந்தார். வழியில் அவர் மனம் பலவாறு சிந்தித்தது. சரி, ஆனது ஆகட்டும். கோவிந்தன் என்ற இந்த பெரும் சுமையை இன்னும் எத்தனை காலம்தான் சுமப்பது? அவன் பிழைத்து வந்தால் நம் திட்டம் தொடரும். ஒருவேளை அவன் செத்தொழிந்தால் அதுவும் ஒரு வகையில் நிம்மதியே. ஆனால் ஒன்றுமறியாத என் மருமகன் கிருஷ்ணனும் அவனோடு போகிறானே என்று வருந்தினார். பின் ஒருவாறு தன் மனதை தேற்றிக் கொண்டார். சோழ ரத்தம் ஓடும் தன் பேரனை எவ்வாறாவது மானியக்கேட அரியாசனத்தில் அமர்த்தி தன் மருமகனின் இழப்புக்கு ஈடு செய்ய வேண்டும் என்று உறுதி பூண்டார். தம்பி அரிஞ்சயனுக்கு தகவல் மட்டும் சொல்லிவிட்டு அவர் மின்னல் வேகத்தில் ஆற்றை அடைந்தார். இரவு மெல்ல கழிந்தது. கிழக்கு வானம் வெளுக்கத் தொடங்கிய நேரத்தில் சோழப்படை ஆற்றின் தென்கரையை அடைந்தது. அரிஞ்சயனும் தன் படையுடன் வந்து சேர்ந்தார். ஆற்றின் வடகரையில் ஒரு சிறு சலனம் தெரிந்தது. கோவிந்தனின் படைக்கலங்கள் நிலவு வெளிச்சத்தில் மின்னின. அவர்கள் கரையேறிவிட்டதைக் கண்ட ராஜாதித்தர் ஒரு நிமிடம் பெருமூச்சு விட்டார். அப்பாடா, எப்படியோ கடந்து விட்டார்கள். அங்கே சோழக்கொடியை ஏற்றிவிட்டால் போதும், உடனே நாம் ஆற்றை கடக்கலாம் என்று நினைத்தார். ஒரு வீரன் சோழக்கொடியை தூணில் ஏற்ற முயன்றான். ஆனால் அந்த நிம்மதி சில வினாடிகள் கூட நீடிக்கவில்லை. அடுத்த கணமே வடகரையின் புதர்களிலிருந்தும் மரங்களிலிருந்தும் அம்பு மழை பொழிந்தது. சீறி வந்த அம்புகள் சோழக்கொடியை ஏந்த முயன்ற வீரனையும் அவனோடு இருந்த மற்றவர்களையும் துளைத்தன. கண் இமைக்கும் நேரத்தில் ஆற்றை கடந்த அந்த சில நூறு வீரர்களும் பிணங்களாகச் சரிந்தனர். இதை பார்த்துக் கொண்டிருந்த ராஜாதித்தரின் முகம் வெளிறிப் போனது. வெள்ளங்குமரன் ஆத்திரத்தில் கத்தினான். இளவரசே, நான் அப்போதே சொன்னேன், கோவிந்தன் கேட்கவில்லை. இதோ பாருங்கள், தாங்களாகவே சென்று வலையில் விழுந்து விட்டார்கள். உத்தரவிடுங்கள், நாம் இப்போதே ஆற்றை கடப்போம் என்று கத்தினான். ராஜாதித்தர் அவனை தடுத்தார். பொறு வெள்ளங்குமரா, அங்கே எத்தனை பேர் மறைந்திருக்கிறார்கள் என்று தெரியாது. இப்போது நாம் அவசரப்பட்டு இறங்கினால் நாமும் அவர்களோடு மடிய வேண்டியதுதான் என்று இறுகிய குரலில் கூறினார். வடகரையில் பிணக்குவியல்களுக்கு நடுவே தப்பிப்பிழைத்த கோவிந்தனும் கிருஷ்ணனும் திகைத்துப் போய் நின்றனர். அப்போது எக்கால சிரிப்புடன் மூன்றாம் கிருஷ்ணனும் பூதுகனும் அவர்கள் முன்னே தோன்றினர். முட்டாள், முட்டாள் கோவிந்தா, நீ அரசனாக இருக்க தகுதியற்றவன் என்று நான் ஏன் உன்னை துரத்தினேன் என்று இப்போது புரிகிறதா? உன் விதியே உன்னை என்னிடம் இழுத்து வந்திருக்கிறது என்று எள்ளி நகையாடினான் மூன்றாம் கிருஷ்ணன். கோவிந்தன் பேசும் சக்தியற்று நின்றான். ஆனால் அவன் மகன் கிருஷ்ணன் நிமிர்ந்து நின்றான். சிற்றப்பா, சோழப்படை உங்களை சும்மா விடாது. இதோ கரையின் மறுபுறம் அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை பழி வாங்குவார்கள் என்று சீறினான். பழி வாங்குவார்களா? யாருக்காக? உங்களுக்காகவா என்று சிரித்தான் மூன்றாம் கிருஷ்ணன். எங்களுக்காக இல்லாவிட்டாலும் என் மகன் கோவிந்த கிருஷ்ணனுக்காக அவர்கள் வருவார்கள். அவன் சோழ தேசத்தில் பாதுகாப்பாக இருக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள் என்றான் கிருஷ்ணன். அப்போது பூதுகன் இடையில் புகுந்து கொடூரமாக சிரித்தான். நீ சாகப் போகும் இதே நேரத்தில் அங்கே உன் மகன் கோவிந்த கிருஷ்ணனும் கொல்லப்பட்டிருப்பான். உங்கள் வம்சத்தையே வேரோடு அறுத்துவிட்டோம் என்றான்.
கோவிந்தனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. என் மாமனார் எனக்கு ஏன் உதவவில்லை என்று இவ்வளவு நேரம் யோசித்தேன் தம்பி. இப்போது புரிகிறது நீ எப்பேற்பட்ட துரோகி என்று. ஒட்டுமொத்த ராஷ்டிரகூட இனத்தையே துரோகத்தால் வீழ்த்திவிட்டாயே என்று கதறினார். மன்னிக்க வேண்டும் அண்ணா, நீயும் உன் வாரிசுகளும் மட்டும் ராஷ்டிரகூடம் அல்ல என்றான் மூன்றாம் கிருஷ்ணன் அலட்சியமாக. கோவிந்தன் தன் இறுதி மூச்சை திரட்டிச் சொன்னான். ஒன்று மட்டும் சொல்வேன், என் முட்டாள்தனத்தாலும் உன் வஞ்சத்தாலும் அழியப் போவது நானும் என் வாரிசுகளும் மட்டுமல்ல, நம் ஒட்டுமொத்த இனமும் தான். சோழர்கள் உன்னை விட்டு வைக்க மாட்டார்கள். ஒருவன் வருவான், உன்னை கொன்று உன் சாம்ராஜ்யத்தை அழித்து ராஷ்டிரகூடத்தையே சோழமாக மாற்ற ஒரு மாவீரன் வருவான். அதை மட்டும் நினைவில் கொள். சூரியன் முழுமையாக கிழக்கே உதித்திருந்தது. பெண்ணையாற்றின் நீர் இரத்த சிவப்பாக ஓடிக்கொண்டிருந்தது. சுந்தர சோழனும் ஆற்றங்கரை வந்து சேர்ந்தார். இப்போது சூரிய வெளிச்சத்தில் வடகரை தெளிவாகத் தெரிந்தது. அங்கே சோழக்கொடி பறக்க வேண்டிய தூணில் முன்னாள் அரசர் கோவிந்தனும் அவர் மகன் கிருஷ்ணனும் உயிரற்ற பிணங்களாகத் தொங்கிக் கொண்டிருந்தனர். இந்த கோர காட்சியைக் கண்ட சோழ இளவரசர்கள் அப்படியே இடிந்து போய் தரையில் அமர்ந்தனர். வீரர்களின் மத்தியில் மெல்லிய விம்மலோசையும் பின் பெரும் அழுகை சத்தமும் எழுந்தது. வெள்ளங்குமரன் ராஜாதித்தரையும் அரிஞ்சயரையும் நெருங்கி, இளவரசர்களே, வீரர்களை தேற்றுங்கள், நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையை யோசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர்கள் சிலையாக உறைந்து போயிருந்தனர். அப்போது இளவரசன் சுந்தரன் ஆவேசமாக எழுந்தான். அவன் கண்கள் சிவந்து காணப்பட்டன. என் உறவினர்கள் அவசரப்பட்டு தோற்றுவிட்டார்கள். ஆனால் அவர்கள் கோயராக சாகவில்லை. போர்க்களத்தில் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். நாம் அழக்கூடாது என்று கத்தினான். பின் அங்கிருந்த மண்ணை ஒரு கைப்பிடி அள்ளி, இந்த மண்ணின் மீது சத்தியம் செய்கிறேன், இன்றில்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நான் இந்த ராஷ்டிரகூடத்தை வெல்வேன். என் வம்சத்தின் மீது இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கு பழிவாங்குவேன் என்ற மண்ணில் அடித்து சூளுரைத்தார். அந்த சபதம் பெண்ணையாற்றின் அலைகளில் எதிரொலித்தது.
அரசர் பராந்தகர் அங்குமிங்கும் நடந்தபடி தவித்துக் கொண்டிருந்தார். மருத்துவர் கையில் ஒரு குழந்தையுடன் வருவதைப் பார்த்து நிம்மதியடைந்தாலும் அக்குழந்தை அசைவற்றிருந்ததை கவனித்ததும் அவர் இதயம் நொறுங்கிப் போனது. மறுபுறம் வாயிலில் ஒரு குழந்தையை தூக்கிக் கொண்டு ஒரு காவலன் ஓடி வருவதையும் பின்னாலேயே தன் மகள் வீரமாவும் பேத்தி சோமியாவும் ஓடி வருவதையும் பார்த்தார். அது கோவிந்தகிருஷ்ணன் போல் தெரியவும் அவருக்கு அதிர்ச்சி மேலிட்டது. இரண்டு பணியாளர்களும் அரசரை நெருங்கினர். இருவரின் முகத்திலும் கண்ணீர் ஆறாக பெருகி வழிந்து கொண்டிருந்தது. இரண்டு குழந்தைகளும் இறந்திருந்ததை அந்த கண்ணீர் சொல்லாமல் சொல்லியது. அரசர் இரண்டு குழந்தைகளையும் தன் கரங்களில் வாங்கினார். அவர் இதயம் உடைந்து போனது. நெஞ்சில் அணைத்து தேம்பி அழுதார். அந்த இரு பிஞ்சுகளின் பூமுகத்தையும் கடைசியாக ஒருமுறை வெளிச்சத்தில் பார்க்க வேண்டும் என்று நினைத்தவராக அவர் மருத்துவமனைக்கு வெளியே சூரியனைக் காண ஓடினார். அப்போது சூரியன் கிழக்கே மெல்ல எழுந்திருந்தான்.
வெளியே அந்த இரண்டு குழந்தைகளும் நிலத்தில் கிடத்தப்பட்டன. அரசர் மண்ணில் அடித்துக் கொண்டு கதறினார். சோழ எதிர்காலங்களை விதி இப்படியா வாரிக்கொள்ளும்? பெண்ணை ஆற்றங்கரையில் இருக்கும் இவர்களின் தந்தைகளுக்கும் தாத்தன்களுக்கும் என்ன பதில் சொல்வேன்? ராஜாதித்தா, அரிஞ்சயா, உங்கள் பேரன்களை உங்கள் அப்பன் காப்பாற்றாமல் போன பாவியாகி போனேனடா. பாவி பராந்தகா, பாவி கிருஷ்ணா, உங்கள் குலக்குழந்தை பாருங்களடா. இந்த கிழவனை நீங்கள் மன்னிப்பீர்களா? அவரின் அழுகை ஆறாக பெருகியது. சுற்றியிருந்தவர்களும் விம்மி அழுதனர். அமைச்சர் பிரம்மாதிராஜரும் பழுவேட்டரையரும் அரசரை தேற்றி உள்ளே அழைத்துச் செல்ல முயன்றனர். அப்போது சூரியனின் இளங்கதிர்கள் அசைவற்றிருந்த குழந்தைகள் மேல் விழுந்தது. அந்த சூரிய ஒளி பட்ட அடுத்த கணம் ஒரு குழந்தை திடீரென வீறிட்டு அழுதது. அரசர் திடுக்கிட்டு திரும்பியோடினார். யார் அந்த குழந்தை என பார்க்க ஆவலுடன் குனிந்தார். சுந்தரனின் மகன் அழுது கொண்டிருந்தான். அரசர் பராந்தகன் பரவசத்துடன் அவனை அள்ளி அணைத்துக் கொண்டார். என் குலமே, என் மாணிக்கமே, சோழம் காக்க வந்த விடி வெள்ளியே, சூரியனால் பிழைத்த என் செல்வமே என முத்தமழை பொழிந்தார். தொடர்ந்து புலம்பினார். அரிஞ்சயனின் குலம் காக்க வந்த குகனே, நீ பிழைத்தது போல அவனையும் பிழைக்க வைக்கக் கூடாதா? இந்த கிழவன் அழுகுரலுக்கு ஒரு குழந்தை போதும் என்று நினைத்து விட்டாயா சூரியதேவா? ராஜாதித்தன் பேரனையும் பிழைக்க வையேன். ஐயோ என் செல்வமே என்று ஏதேதோ புலம்பி குழந்தையை கொஞ்சி மகிழ்ந்தார். அமைச்சர்களும் மாமனார்களும் ஓடி வந்தனர். பராந்தகர் அக்குழந்தையை உயர்த்திப் பிடித்தபடி உரக்கச் சொன்னார். என் அப்பன் ஆதித்தன் பெயரையும் யமனை வென்று பிறந்த என் பாட்டன் கரிகாலன் பெயரையும் சேர்த்து இவனுக்கு ஆதித்த கரிகாலன் என்று பெயர் சூட்டுகிறேன். அங்கிருந்தவர்கள் அனைவரும் உற்சாகத்துடன் முழங்கினர். ஆதித்த கரிகாலன் வாழ்க! ஆதித்த கரிகாலன் வாழ்க! சூரிய கதிரின் நிழலில் அந்த பாலகன் ஆதித்த கரிகாலனின் புன்முறுவல் ஒரு பேரரசின் எழுச்சியைப் போல் அழகாகத் தெரிந்தது. அரசர் வீரமாவையும் சோமியாவையும் தேற்ற முயன்று கொண்டிருந்த போதே ஒற்றற்படை தளபதி அனிருத்தன் கண்ணீரோடு அரசரை நோக்கி ஓடி வந்தார். அவர் வருவதை பார்த்ததும் அரசர் பதறினார். என்ன அனிருத்தா, இந்நேரத்தில்? அனிருத்தன் கதறியபடி சொன்னான். எல்லாம் போயிற்று அரசே. பெண்ணையாற்றின் வடகரை போரில் உங்கள் மருமகனும் நம் பட்டத்து இளவரசர் ராஜாதித்தர் மருமகனும் வீரமரணம் அடைந்தார்கள். இந்த கொடூர செய்தியைக் கேட்ட பேரரசர் அதிர்ச்சியில் அப்படியே மயங்கி சரிந்தார். வீரமாதேவியும் சோமியாதேவியும் தஞ்சை அரண்மனையே வெடித்து சிதறும்படி ஓவென்று கத்தி அழத் தொடங்கினார்.
சோழ கோட்டையில் வெற்றிக்காக பறந்த புலிக்கொடி இறக்கப்பட்டது. நாடெங்கும் அபாயகால சங்கொலி எழுப்பப்பட்டது. அந்த கலேபரத்தில் பூதுகனின் ஒற்றனிடம் ஆதுரசாவை மருத்துவர்கள் அந்த பாலகனை ஆற்றங்கரையில் தகனம் செய்ய ஏற்பாடு செய் என்று சொல்லி அரசரை நோக்கி விரைய, இதுதான் சமயம் என நினைத்து காத்திருந்த அந்த ஒற்றன் மின்னல் வேகத்தில் அந்த பாலகனை தூக்கிக் கொண்டு கோட்டையை விட்டு வெளியேறினான். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.